நான் உங்கள் சுவிசேஷகன் செல்வகுமார். உங்களோடு இன்றைய குறுஞ்செய்தி அக்கினி அபிஷேகம். வேதாகமத்தில் அக்கினி அபிஷேகம் என்ற வார்த்தை ஒரு இடத்திலும் வரவில்லை, உண்மைதான். ஆனால் அக்கினி அபிஷேகம் நடந்ததற்கான ஆதாரங்கள் வேதாகமத்திலே உள்ளது. எசாயா 6 தேவன் சிங்காசனத்தில் வீற்றிருக்கின்றார். சேராபீன்கள் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், பூமி அனைத்தும் அவரது மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று ஆராதனை செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது பூமிக்கு ஒரு தீர்க்கதரிசி தேவைப்பட்டார். அதுதான் எசாயா. அவரை கொண்டு சிங்காசனத்துக்கு முன்பாக நிற்க வைக்கிறார்கள். அப்பொழுது பலிபீடத்து அக்கினியை செராபீன்களில் ஒருவன் எடுத்துக்கொண்டு வந்து அந்த நெருப்பு தணலை எசாயா வாயை தொட்டு, இது உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவர்த்தியானது என்று செராபீன்களில் ஒருவன் சொன்னதை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது எசாயா ஆண்டவர் சத்தத்தை கேட்கிறான். பாவ மனிதன் அவனுக்குள் நீக்கப்பட்டது. அவனுக்குள் அக்கினி அபிஷேகம் தொட்டதினால் புது மனிதனாய் மாறுகிறான். ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிறான். யார் நமது காரியமாய் போவான் என்ற சத்தத்தை கேட்டதுக்கு, இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று சொல்லுகிறான். இதுதான் அக்கினி அபிஷேகத்துக்கு முகாந்திரமான செயல் வேதாகமத்திலே அடையாளமாக காணப்படுகிறது. இதே அடையாளம் அப்போஸ்தலர் 2 நடக்கிறது. வானத்திலிருந்து அக்கினி இறங்குகிறது. அதில் இருந்த அத்தனை பேர் மேலும் அந்த அக்கினி அபிஷேகம் தொடுகிறது. வாய்க்கு அக்கினிமயமான நாவுகள் வந்தது. இதை அடையாளமாக காட்டுகிறோம் அக்கினி அபிஷேகத்துக்கு. அக்கினி அபிஷேகம் நடந்தது உண்மை, இன்றும் நடக்கிறது உண்மை. ஆமேன், அல்லேலூயா.